இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான பருப்பு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. பாரம்பரியமாக கிராமங்களில் அதிகமாக இந்த பருப்பு குழம்பு வைப்பாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு தெரியல, கிராமத்தில் இருந்தவங்க கண்டிப்பாக அந்த பருப்பு குழம்பு வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கூட வைப்பாங்க. இதுக்கு கால் கிலோ அளவு பருப்பு, துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கை, அப்புறமா பூண்டு ஒரு கை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமும் நான் ரெண்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கண்டிப்பாக பச்சை மிளகாய் தான் சேர்க்கணும். கத்திரிக்காய் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. வீட்டிலே ரெடி பண்ண மஞ்சள் தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் வீட்டிலே ரெடி பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. மூணு துண்டு காயும் நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி அந்த அளவு முங்குற அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டுடலாம். உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம், கடைசியில் உப்பு சேருங்க. இப்போ பாருங்கள், விசில் மூணு விசில் வச்சு இறக்கிட்டு இப்போ பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்தா பருப்பு சரியாக வேகாது. இந்த டிப்ஸை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புளி சேர்க்கும்போது இப்போ வந்து ஒரு எலுமிச்சை அளவு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம உப்புலாம் சேர்த்து தண்ணிலாம் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து ஊற்றி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டு கடுகு போட்டு தாளித்து மூணு வத்தல் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.